நண்பர்களே, மண்புழு வந்து எப்படி உருவாக்குறதுன்னு பாருங்கள். இது நானாக வந்து உருவாக்குனது. இதுக்கு என்னென்ன செய்யணுன்ட்டு இன்னொரு வீடியோவில் நான் தெளிவாக எடுத்து போடுறேன். மீனுங்களுக்கு வந்து நம்ம கிணத்துல வந்து மீனுங்க கொஞ்சம் இருக்குது. சின்ன சின்ன குட்டி எட்டுன்னு வந்து விட்டேன். அது அது அதுவும் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தா அது பாருங்கள். இந்த மண்புழு வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. இது வந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா மீனுக்கு எட்டுன்னு வந்து போடுறோம் பாருங்கள். நீங்களும் வந்து மீன் வளர்க்குறதா இருந்தால் இந்த மாதிரி மண்புழு வந்து செயற்கையாக ஒரு இடத்துல வந்து நீங்கள் உருவாக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.